ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் அம்மா, அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் அம்மா. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12 2024 வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிஷேகம் நேரலையில் காண Melmaruvathur சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் எந்த ரூபத்தில் தெய்வத்தை நினைக்கிறீர்களோ அந்த ரூபத்தில் தெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கும். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
நவராத்திரி நவ கிரகங்களுக்கு உகந்தது. நவராத்திரி அகண்ட விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றினால் மட்டும் போதாது, உன் உள்ளம் ஒளி பெற உள்ளத்திற்கு எண்ணெய் ஊற்ற வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் கிருஷ்ணா நந்தநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கடலூர் மாவட்டம் கீரனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. என் பேர் மேகலா. நான் நாகப்பட்டினம் பக்கம் வடுகச்சேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்திலேருந்து நான் வந்திருக்கேன். அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் அம்மா நடத்தியிருக்காங்க. எல்லாமே எங்கள் குடும்பத்தில் அம்மா தான். அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். வந்து அம்மா நான் 82ல் 9th படித்தேன். அப்போ தான் அம்மாட்ட ஃபஸ்ட்டு நான் வந்தது. அதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் வர ஆரம்பித்தோம். எங்கள் ஃபேமிலி நான் வர ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு திருமணம் எல்லாமே அம்மா நடத்தி வச்சாங்க. அதுலேருந்து அம்மாட்ட தான் வருவோம். அப்புறம் அம்மாட்ட வந்து எதாக இருந்தாலும் அம்மாட்ட தான் நாங்கள் கேட்போம். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் குடும்பத்தில் அம்மாட்ட கேட்காம நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுக்கு எல்லாமே அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அம்மாட்ட தான் கேட்டு செய்வோம். இப்போ எங்கள் பையனுக்கு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து அம்மாட்ட கேட்கும்போது அம்மா உத்தரவு தரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு வந்து சீக்கிரம் அமைச்சு கொடுங்கம்மான்னு என் மனசில் கவலைப்படுவேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அம்மாட்ட ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து கேட்கும்போது அம்மா சொல்லுவாங்க, உத்தரவு தரேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு முறை நான் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட கேட்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, நான் அப்போவே ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் மகளே, அதை வந்து சிறப்பாக நடக்கும், அம்மா நடத்தி வைக்கிறேன், நீங்கள் போய் வந்து வேலையை ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. அம்மா என்ன இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜாதகத்தை அம்மாட்ட எடுத்துகிட்டு வந்திருக்குறோம், அம்மா இப்போ வந்து அப்போவே நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்களே, நம்மளுக்கு ஒன்றுமே புரியல, எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ஒன்றுமே புரியல அம்மா இப்படி சொன்னது. கொஞ்ச நாள் கழித்து அந்த வரனை வந்து நாங்கள் முடித்து அதுக்கப்புறம் அம்மா முடித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்து அந்த ஊர்லேருந்து சக்திகள் வந்தாங்க.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆதிசக்தி என்பது ஒரு நிலை. அதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நீண்ட காலம் தியானம் செய்ய வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 15/8/2024 அன்று ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பொரவிப்பாளையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் கஞ்சி கலையம் சுமந்து ஊர்வலமாக வந்து மன்றத்தை அடைந்து அன்னைக்கு கஞ்சி அமுது படைத்து ஆடிப்பூர விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.